இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். இருபது லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு எழுதிய நிலையில் தேர்வு முடிவுகள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. கடந்த மே மாதம் நீட் தேர்வு எழுதிய நிலையில் தற்பொழுது மாணவர்களுக்கான முடிவுகள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் தகவல்கள் என்ன வெளியாகியிருக்கிறது?
மே நான்காம் தேதி நடைபெற்ற யூஜி மருத்துவ படிப்பிற்கான இந்த நீட் தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று லட்சம் மாணவர்கள் இந்த நீட் தேர்வு வந்து எழுதியிருந்தாங்க நாடு முழுவதும். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம், அதாவது ஒன்றரை லட்சம் மாணவர்கள் வந்து இந்த தேர்வு வந்து எழுதியிருந்தாங்க. இந்த தேர்வின் காரணமாக பல வழக்குகள் வந்து கடந்த ஆண்டை போலவே இந்த முறை வந்து உச்ச நீதிமன்றத்திலையும் உயர்நீதிமன்றத்திலையும் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. சில இடங்கள்ல வந்து போதிய இந்த மின்சாரம் வசதிகள் இல்லை, அந்த காலகட்டத்தில் நாங்கள் வந்து எழுதியிருந்தோம், மீண்டும் வந்து இந்த தேர்வு நடத்தணும் அப்படின்லாம் வந்து தொடர்ச்சியான வழக்குகள் வந்து போடப்பட்டிருந்துச்சு. தேர்வு வந்து ரத்து செய்து மீண்டும் முதலாவதுலேருந்து நடத்தப்படணும்ட்டு அந்த வழக்குகள்லாம் வந்து போடப்பட்ட நிலையில அந்த வழக்குகள் எல்லாமே வந்து ஒத்திவைக்கப்பட்டிருந்துச்சு, ரத்து செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில ஒரு மிக முக்கியமான இந்த தேர்வினுடைய முடிவுகளானது வந்து வெளியாக இருக்கிறது. கடந்த ஆண்டை போலவே இந்த முறையும் நீட் தேர்வுல வந்து எந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்விகள் இருக்கு. தொடர்ந்து தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு மாணவர் மாணவர்கள் வந்து இந்த நீட் தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்று வர்றாங்க. அதே போல அரசு பள்ளி மாணவர்களும் பலரும் வந்து தொடர்ந்து மருத்துவம் படிக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் வந்து உருவாயிட்டு வருது. மாநில அரசுகளை சார்ந்த பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில இந்த ஆண்டுக்கான இந்த நீட் தேர்வு முடிவுகள் வந்து வெளியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்டங்கள்ல குறிப்பிட்ட மருத்துவ படிப்புக்கான இந்த கவுன்சிலிங் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அடுத்தடுத்த கட்டங்களை வெளியாகும். அதே போல இந்த நீட் தேர்வின் தொடர்ச்சியாகத்தான் அடுத்தது இந்த தே தேர்ச்சி அல்லது தோல்வியுற்ற மாணவர்கள் அடுத்த கட்டமாக இந்த படிப்பு தொடர்பான அடுத்த நிலைக்கு வந்து செல்றதுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்வு முடிவுகளா இருக்கு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.